ஹரே கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அற்புதமான கோவில்கள்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நீங்கள் பார்க்குற இந்த கோபுரம் எந்த கோவிலுக்கு சொந்தமானது? நெடுக்குன்றம், அதாவது நெடுங்குன்றம்னு சொல்லக்கூடிய இந்த நெடுங்குன்றம் இப்போ ஆயிடுச்சு. ராமர் கோவில் இது, யோக ராமர் கோவில். இது எங்கே இருக்குது? சென்னையிலேருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசியிலிருந்து போலூர் சேத்பட் போகிற வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க இந்த கோவில். இந்த கோவிலை பற்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ரொம்ப அமைதியாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் தரிசனம் பண்ணலாம். எங்கேயுமே ராமர் வந்து கோதண்டம், அதாவது ராமர் வில்லேந்தி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் யோக நிலையில் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. உட்கார்ந்த கோலத்தில் சுகபிரம்ம ரிஷிக்காக வந்து இங்கே வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு. பல ரிஷிகள் வந்து அவரோட சேர்ந்து இங்கே தரிசனம் பண்ணியிருக்காங்க. இது வந்து கடைசியாக விஜயநகர மன்னர்கள் இந்த பிரம்மாண்டமான கோவிலை வந்து புனரமைப்பு பணி செஞ்சு கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து கட்டப்பட்டதாக இங்கே சொல்லப்படுது. மேலும் இந்த மாதிரி கோவில்களை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.